அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. ம யஹ்தில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. கண்ணியம் நிறைந்த எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிமார்களுடைய வரலாற்றை நாம் தொடர்ச்சியாக பார்த்து வருகின்றோம். அதன் அடிப்படையில் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அதைத் தொடர்ந்து நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றிய செய்தி, அவர்களை தொடர்ந்து நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றிய செய்தியை தொடர்ச்சியாக நாம் பார்க்க இருக்கின்றோம். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய செய்தியை பார்ப்பதற்கு முன்பாக மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றிய சில செய்திகளை உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களை பற்றி இறைவன் தன்னுடைய திருமறை குரானில் சொல்லி காட்டுகின்றான். இன்னல்லாஹ இஸ்தஃபா ஆதம நூஹன் வ ஆல இப்ராஹிம் வ ஆல இம்ரான் அலல் ஆலமீன். ஆதமையும் நூஹையும் இப்ராஹிமுடைய குடும்பத்தாரையும் இம்ரானுடைய குடும்பத்தாரையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அகிலத்தாரை விட அல்லாஹ் தேர்வு செய்தான் என்று இறைவன் சொல்லுகின்றான். அதைத் தொடர்ந்து இறைவன் சொல்லுகின்றான், இவர்களை ஒருவருக்கொருவர் வழித்தோன்றல்களாகவும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஆக்குகின்றான். அந்த இம்ரானுடைய மனைவி அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, இதா காலத்தில் இம்ராத்து இம்ரான், இம்ரானுடைய மனைவி கூறியதாக இறைவன் சொல்லுகின்றான், ரப்பி இன்னி நதர்து லக மாஃபி பத்னி, இறைவா என்னுடைய வயிற்றிலே இருக்கக்கூடிய அந்த குழந்தையை நான் உனக்காக உன்னுடைய பாதையில் நான் நேர்ச்சை செய்து விட்டேன் என்று இம்ரானுடைய மனைவி கூறியதாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டுகின்றான்.
ஃபதகப்பல் மின்னி, இந்த குழந்தையை என்னிடமிருந்து நீ ஏற்றுக்கொள்வாயாக. அல்லாஹ்விற்கு சேவை செய்வதற்காகவும் இறை பிரச்சாரத்தை செய்வதற்காகவும் ஏதோ ஒரு வகையில் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை மக்களுக்கு மத்தியில் எடுத்து சொல்வதற்காகவும் தன்னுடைய குழந்தையை இம்ரானுடைய மனைவி என்ன செய்யறாங்க, அர்ப்பணம் செய்கின்றார்கள். அர்ப்பணம் செய்ததோடு மட்டுமல்லாமல் அவர்கள் சொல்கின்றார்கள், ஃபதகப்பல் மின்னி, என்னிடம் இருந்து இந்த விஷயத்தை நீ ஏற்றுக்கொள்வாயாக, என்னுடைய இந்த பிரார்த்தனையை நீ அங்கீகரித்துக் கொள்வாயாக என்று மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாயார் பிரார்த்தனை செய்ததாக இறைவன் தன்னுடைய திருமறையில் சொல்கின்றான். அதை தொடர்ந்து என்ன நடக்கிறது என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறையில் பேசுகின்றான். ஃபலம்மா வலஆத்துஹா, அந்த பெண்மணி குழந்தையை பெற்றெடுத்த பொழுது காலத்தவங்க சொல்றாங்களா, ரப்பி இன்னி வலாத்துஹா உன்சா, நான் பெண் குழந்தையை பெற்றெடுத்து விட்டேனே, நான் உனக்கு அர்ப்பணிச்சிருக்க அது ஆண் குழந்தை ஆண் குழந்தையாக இருந்தால் இறைவனுக்கு சேவகம் செய்யக்கூடிய குழந்தையாக இருக்கும், ஆனால் நான் பெண் குழந்தையை என்ன செஞ்சிட்டேன், பெற்றெடுத்து விட்டேன் என்று அவர்கள் சொல்லுகின்றார்கள். சொன்னதோடு மட்டுமல்லாமல் வல்லாஹு அஅலமு பிமா வலஅத், அல்லாஹுவே இதை நன்கறிந்தவன். வலைஸ ஸகரு வல் உன்சா, ஆண் குழந்தையை போன்று பெண் குழந்தை கிடையாது. என்னதான் இருந்தாலும் ஒரு ஆண் இருந்து இறைவனுக்கு முழுமையாக சேவகம் செய்வதை போன்று சேவை செய்வதை போன்று ஒரு பெண் குழந்தையால் செய்ய முடியாது என்று சொல்லி இம்ரானுடைய மனைவி வருத்தப்பட்டதாக இறைவன் தன்னுடைய திருமறையில் நமக்கு சொல்லி காட்டுகின்றான். அது மட்டுமில்லாமல் அவர்கள் அதை தொடர்ந்து சொல்லுகின்றார்கள், ஓ இன்னி சம்மை துகா மரியம், இந்த குழந்தைக்கு நான் மரியம் என்று பெயர் சூட்டுகின்றேன். ஓ இன்னி ஒஈதுஹா பிக ஓ துர்ரியத்தஹா மின ஷயாத்தி மின ஷைத்தானி ரஜீம், விரட்டப்பட்ட சைத்தானிடமிருந்து இவருக்காகவும் இவர் இவர் பெற்றெடுக்கக்கூடிய இந்த பிள்ளைகளுக்காகவும் நான் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகிறேன் என்று இம்ரானுடைய மனைவி மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தாயார் பிரார்த்தனை செய்ததாக இறைவன் தன்னுடைய திருமறையில் சொல்கின்றான். இதற்கு விளக்கமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், சாயிப் பின் முஸையிப் என்று சொல்லக்கூடிய அறிவிப்பாளர் அறிவிக்கின்றார். சஹீஹ் புகாரியில் பதிவு செய்யப்பட்ட செய்தி. ஆதமுடைய மக்களில் புதிதாக பிறக்கக்கூடிய எந்த குழந்தையாக இருந்தாலும் அதை ஷைத்தான் தீண்டி விடுகின்றான்.
ஷைத்தானுடைய தீண்டுதலால் தான் பிறக்கக்கூடிய எல்லா குழந்தைகளும் அது ஒரு குரல் எழுப்புகின்றது. இதுல இரண்டு பேர் விதிவிலக்கு இருக்கிறாங்க. பிறக்கும் பொழுது இது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் யாருக்கு பிறக்கக்கூடிய குழந்தையாக இருந்தாலும் எவ்வளவு நல்லடியார்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தையாக இருந்தாலும் அந்த குழந்தை என்ன செய்யறான்? ஷைத்தான் தீண்டுகின்றான். ஷைத்தான் தீண்டிய குழந்தைகள் என்ன செய்து பீச் என்று குரல் எழுப்புகின்றன என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிவிட்டு இருவர் மட்டும் இதிலிருந்து என்ன பண்றாங்க? விதிவிலக்கு பெறுகின்றார்கள். அந்த இருவர் யார் என்றால் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மகனான நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இதிலிருந்து விதிவிலக்கு என்று அல்லாஹுடைய தூதர் நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். இதற்கு காரணம் என்ன என்று சொல்லும் பொழுது இந்த வசனத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க? ஓதி காட்டுறாங்க. அல்லாஹ்ட்ட அவங்க துஆ செய்தாங்கல்ல, இன்னி ஒஈதுஹா பிக வ துர்ரியத்தஹா மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், இவரையும் இவருடைய சந்ததிகளையும் விரட்டப்பட்ட ஷைத்தானிடமிருந்து நீ பாதுகாப்பு தருவாயாக என்று மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாயார் செய்த பிரார்த்தனையின் விளைவாக இறைவன் என்ன செய்யறான்? அந்த பிரார்த்தனையை அங்கீகரித்துக் கொண்டு மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவியான நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன செய்யறான்? இந்த பாதுகாப்பை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன செய்யறான்? ஏற்றுக்கொள்கின்றான். அதோடு மட்டுமல்லாமல் இதுக்கு முன்னாடி என்ன செஞ்சிருந்தாங்க? மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய தாயார் ஒரு பிரார்த்தனை செஞ்சிருந்தாங்க. என்ன பிரார்த்தனை அவங்க செஞ்சிருந்தாங்க அப்படின்னா, என்னுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய இந்த குழந்தையை இறைவனுக்காக நான் என்ன செஞ்சிட்டேன்? நேர்ச்சை செய்து விட்டேன். நம்ம இப்ப நேர்ச்சை செய்யறோம்ல, இந்த மாதிரி எனக்கு நடந்துச்சுன்னா நான் ஒரு ரெண்டு நோன்பு வைக்கிறேன், அல்லாஹ்வுக்காக ரெண்டு நோன்பு வைக்கிறேன், ஒரு ஐம்பது ஏழைகளுக்கு ஒரு அறுபது ஏழைகளுக்கு தான தர்மம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நம்ம இப்ப நேர்ச்சை செய்வோம். இந்த மாதிரி மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய தாயாரான இம்ரானுடைய மனைவி என்ன செய்யறாங்க அப்படின்னா, தன்னுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த சிசுவையே அல்லாஹ்விற்காக என்ன செய்யறாங்க? நேர்ச்சி செய்யறாங்க. அல்லாஹ்வின் பாதையில் பயணிக்கக்கூடியவர்களாக, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை எடுத்து சொல்லக்கூடியவர்களாக, இறை சித்தாந்தத்தை மக்களுக்கு மத்தியில் போதிக்கக்கூடியவர்களாக அவர்கள் இருக்க வேண்டும் என்பதை விருப்பப்பட்டு அவங்க தன்னுடைய வயிற்றில் வரக்கூடிய அந்த குழந்தையை இறை பாதையில் நேர்ச்சை செய்யறாங்க. கடைசியில பார்த்தா அது என்ன ஆகுது? பொம்பளை பிள்ளையா இருக்குது, அதுக்கு வருத்தம் படுறாங்க. இதை தொடர்ந்து அல்லாஹ்விடத்தில் ஒரு பிரார்த்தனை செய்கின்றார்கள், இவர்களுக்கு ஷைத்தானிடமிருந்து உன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகிறேன். இந்த பிரார்த்தனையையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏற்றுக்கொண்டார். அது அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்லுகின்றான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகின்ற பொழுது ஃபதகப்பலஹா ரப்புஹா பிகௌலி ஹஸனின், மரியமை அவருடைய இறைவன் அழகிய முறையில் ஏற்றுக்கொண்டான். வ அன்பதஹா நபாத்தன் ஹஸனா, அழகிய முறையில் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை என்ன செய்தான்? அல்லாஹ் வளரச் செய்தான். அல்லாஹ் பயன்படுத்தக்கூடிய வார்த்தையை கவனிக்கணும். அல்லாஹ் என்ன செய்யறானா, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாயாருடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டு அந்த பிள்ளையை தன் பொறுப்பில் எடுத்துக்கொண்டு அழகிய முறையில் அவர்களை வளர்த்ததாக, இறைவன் வளரச் செய்ததாக இறைவன் தன்னுடைய திருமறையில் பதிவு செய்கின்றான். வகவ்வலஹா சகரியா, சக்கரியாவை அவருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பொறுப்பாக ஆக்குகிறான். சக்கரியா அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்கல்ல, இவர்களை அல்லாஹ் என்ன செய்யறான்? மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பொறுப்பாக ஆக்குறான். மரியம் அலை ஈசா நபியுடைய வாழ்க்கை எப்படி ஒரு அதிசயம் நிறைந்த ஒரு வாழ்க்கையோ அதே போன்றுதான் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கையும் இருந்தது. இதை சக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தையை இறைவன் தன்னுடைய திருமறையில் பதிவு செய்கின்றான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், குல்லமா தகல அலைஹா ஜக்கரியா அல் மிஹ்ராப் வ வஜது இந்தஹா ரிஸ்கன். ஒவ்வொரு முறையும் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த இடத்தில் அறையில் நுழையும் பொழுதெல்லாம் அங்கே உணவு இருப்பதை பார்ப்பாங்களாம். யாரும் கொண்டு வந்து வச்சிருக்க மாட்டாங்க. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவங்க தான் பொறுப்பாளர். அந்த ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உணவை கொண்டு வந்து வைக்காமலே அவர்களுடைய அறையிலே உணவு இருப்பதை ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பார்க்கிறாங்க. அவங்க கேட்கிறாங்க, யா மரியமு அன்னாலக் அன்னாலக்கி ஹாதா, இது உனக்கு எப்படி வந்துச்சு? நான் உனக்கு ஒண்ணும் கொண்டு வந்து வைக்கலையே, இது யாரு உனக்கு கொடுத்தா என்று கேட்கின்ற பொழுது காலத் ஹுவ இந்தல்லாஹ், அது எனக்கு அல்லாஹ்விடத்தில் இருந்து வருகின்றது. இன்னல்லாஹ யர்சுகு மை யஷா பிகைரி ஹிசாபின், அல்லாஹ் தன் நாடியவருக்கு கணக்கில்லாமல் இப்படித்தான் என்ன பண்ணுவான், உணவை வழங்குவான் என்று மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பதில் சொல்கிறார்கள். யோசிச்சு பாருங்களேன், நம்ம பிள்ளைக்கு நம்ம சாப்பாடு கொடுக்கறதுக்கு முன்னாடியே அந்த ரூம்ல போய் சாப்பாடு இருந்துச்சுன்னா நம்ம எப்படி என்ன கேட்போம்? அதுதான் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்கிறாங்க. நான் உனக்கு பொறுப்பாளர், நான் உனக்கு சாப்பாடு கொண்டு வந்து வைக்கல, உனக்கு எப்படி இந்த சாப்பாடெல்லாம் கிடைக்குது, இந்த சாப்பாடெல்லாம் உனக்கு எப்படி வருது என்று கேட்கின்ற பொழுது மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதில் சொல்லுகின்றார்கள், இது எனக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுக்கக்கூடிய உணவு. தன் நாடியவர்களுக்கு தான் விரும்பியவர்களுக்கு இறைவன் கணக்கின்றி இப்படிதான் என்ன பண்ணுவான், உணவுகளை வழங்குவான் என்று சொல்லி மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொல்லுகின்றார்கள். அவர்களை இன்னும் அந்த உணவுகளுடைய சிறப்பை பற்றி அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, கோடை காலத்தில் கிடைக்கக்கூடிய அந்த பல வகைகள் உணவுப் பொருட்களை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு குளிர் காலத்துல கிடைக்குமா?
குளிர்காலத்தில் கிடைக்கக்கூடிய அந்த உணவுப் பொருட்களை கோடை காலத்தில் என்ன பண்ணுவாங்க, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட இருக்கும், அதை உண்பார்கள். யோசிச்சு பாருங்க, கோடை காலத்துல இந்த பழங்கள் எல்லாம் விளையவே விளையாது எங்கேயுமே. அந்த பழம் என்ன செய்யுமா, குளிர் காலத்துல கோடை காலத்துல அவர்களுக்கு கிடைக்கும். குளிர் காலத்துல என்னென்ன பழங்கள் எல்லாம் விளையாதோ அது என்ன செய்யும், கோடை காலத்தில் விளையக்கூடிய பழங்கள் எல்லாம் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு குளிர் காலத்துல கிடைக்கும். இப்படியெல்லாம் அதிசயம் நடப்பதையும் அற்புதம் நடப்பதையும் யார் பார்க்கிறாங்க என்றால் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவங்க பார்க்கிறாங்க. என்னடா இது சாத்தியமே இல்லாத சில விஷயங்கள், நம்ம உணவு கொண்டு வந்து வைக்காமையே இவ்வளவு உணவுகள் இருக்கு, இந்த உணவுகள் என்ன என்ன கிடையாது, இந்த காலத்தில் இந்த பருவநிலையில் இந்த உணவுகள் சாத்தியமும் கிடையாது, எப்படி இவ்வளவு ஒரு அற்புதம் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நடக்கிறது என்று ஆச்சரியப்படுகின்றார்கள். அப்ப அல்லாஹ் இந்த ஆச்சரியத்தை எல்லாம் பார்த்துதான் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய இறைவனிடத்திலேயே பிரார்த்தனை செய்கின்றார்கள். குனாலிக தஆ ஜக்கரியா ரப்பஹு, ஜக்கரியா தன்னுடைய இறைவனை அழைத்தார். கால ரப்பி ஹப்லி மில்லதுன்க துர்ரியத்தன் தய்யிபத்தன் இன்னஹு சமீஉத் துஆ, நீ துஆவை செவியேற்பவன், உன்னிடத்திலிருந்து எனக்கு ஒரு தூய்மையான ஒரு சந்ததியை, ஒரு பிள்ளையை எனக்கு நீ கொடுப்பாயாக. இதை பார்த்துட்டு இந்த மாதிரி மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இந்த உணவுப் பொருட்கள் இதெல்லாம் வருவதை பார்த்துவிட்டு ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாங்க, பிரார்த்தனை செய்யறாங்க. என்ன செய்யறாங்க, எனக்கு ஒரு பிள்ளையை நீ கொடுப்பாயாக, தூய்மையான சந்ததியை எனக்கு நீ ஏற்படுத்துவாயாக என்று சொல்லி அவர்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள். ஃபனாதாஹுல் மலாயிகத்து வஹுவ காயிமுன் யுஸல்லி ஃபில் மிஹ்ராப், அந்த அறையில் அவர் நின்று கொண்டிருந்த பொழுது அவர்கள் மலக்குமார்கள் வந்து அவர்களுக்கு நற்செய்தி சொல்கின்றார்கள். யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அன்னல்லாஹ யுபஷ்ஷிருக பி யஹ்யா முஸத்திகன், உண்மையாளரான யஹ்யாவை பற்றி உங்களிடத்திலே நாம் நற்செய்தி சொல்லுகிறோம் என்று நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு என்ன செய்யறாங்க, மலக்குமார்கள் நற்செய்தி சொன்னதாக இறைவன் இந்த திருமறை குர்ஆன் வசனத்தில் நமக்கு சொல்லி காட்டுகின்றான். அதே மாதிரி மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை தொடர்ந்து இறைவன் சொல்லுகின்ற பொழுது மலக்குமார்கள் வந்து மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் பேசியதாக அல்லாஹ் சொல்லுகின்றான். இது காலத்தில் மலாயிகத்து யா மரியம், மலக்குமார்கள் வந்து கூப்பிடுறாங்க, மரியமே இன்னல்லாஹ இஸ்தஃபா, அல்ல இஸ்த அல்லாஹ் உன்னை என்ன செய்து விட்டான், தேர்ந்தெடுத்து விட்டான். வத்தஹரக உன்னை அல்லாஹ் என்ன பண்ணிட்டான்? தூய்மைப்படுத்தி விட்டான். வஸ்தஃபாகி அலா நிசாயில் ஆலமீன், அகிலத்தினுடைய பெண்களை எல்லாம் விட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உன்னை சிறப்பித்து விட்டான் என்று சொல்லிவிட்டு அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்விற்கு நீங்கள் சஜிதா செய்யுங்கள், ருக்கு செய்வோருடன் ருக்கு செய்யுங்கள் என்று வானவர்கள் பேசியதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த திருமறை வசனத்தில் நமக்கு மிக தெளிவாக சொல்லி காட்டுகின்றான். அதை தொடர்ந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்யறான்? மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு நற்செய்தியை அறிவிக்கின்றான். இது காலத்தில் மலாயிக்கத்து யா மரியம், மரியமே, இன்னல்லாஹ யுபஷ்ஷிருக பி கலிமத்தின், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு வார்த்தையை கொண்டு உமக்கு நற்செய்தி சொல்லுகின்றான். மின்ஹு இஸ்முஹு மஸீஹ ஈஸா இப்னு மரியம், அவன் உனக்கான ஒரு பிள்ளையை கொண்டு அல்லாஹ் நற்செய்தி சொல்கின்றான். அவருடைய பெயர் என்ன என்றால் ஈசா இப்னு மரியம் என்று சொல்லக்கூடிய ஒரு பிள்ளையை கொண்டு அல்லாஹ் உனக்கு நற்செய்தி சொல்கின்றான். அல்லாஹ் சொல்லுகின்றான், ஓ வஜீஹன் ஃபித் துன்யா வல் ஆஹிரா, அவர் இந்த உலகத்திலேயும் மறுமையிலேயும் மினல் முகர்ரிபீன், இறைவனுக்கு நெருக்கமாக உள்ளவர் என்று மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹுவின் மூலமாக நற்செய்தி சொல்லப்பட்டதாக இறைவன் இந்த திருக்குர்ஆன் வசனத்தில் நமக்கு பேசி காட்டுகின்றான். அப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிறப்பு என்பது எப்படி ஒரு அற்புதம் என்று சொல்லுகின்றோமோ, குழந்தை பருவத்தில் எப்படி பேசினார்கள், இதெல்லாம் என்ன பண்ணுவோம் நம்ம பின்னாடி பார்ப்போம். ஆனா மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிறப்பு என்பதுமே ஒரு அற்புதமாக தான் இருந்துச்சு. இம்ரானுடைய மனைவி பிரார்த்தனை செய்கின்றார்கள், அந்த பிரார்த்தனை இறைவனால் அங்கீகரிக்கப்படுகின்றது. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இறைவன் ஒரு மிகப்பெரிய சிறப்பை கொடுக்கின்றான். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த விஷயத்தை எல்லாம் பார்த்து சக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்ததாக இறைவன் சொல்லுகின்றான். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அறைக்குள் நுழைந்த பொழுது அந்த உணவுப் பொருட்களை எல்லாம் சக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவங்க பார்த்துட்டு தான் என்ன பண்றாங்க, அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கின்றார்கள், எனக்கு ஒரு குழந்தையை நீ வழங்குவாயாக என்று. இப்போ மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிறப்பு என்பதே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்யறான், ஒரு அற்புதமாகவும் ஒரு அதிசயமாகவும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆனில் நமக்கு சொல்லி காட்டுகின்றான். இதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல வசனங்களில் நமக்கு சொல்லி காட்டுகின்றான். அதே மாதிரி இன்னும் சில விஷயத்தை இறைவன் சொல்றான். வதுகுரு ஃபில் கிதாபி மரியம், இந்த வேதத்திலே மரியத்தை பற்றி நபியை நீங்கள் நினைவூட்டுவீராக.
இது அவர் வந்து என்ன பண்ணாரு, அவர் தம்முடைய குடும்பத்தை விட்டு விலகிறார். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து என்ன செய்யறாங்க, வளர்க்கிறாங்க. இந்த குடும்பத்தை எல்லாம் விட்டு விலகி ஒரு கிழக்கு திசையில் பகுதியில ஒரு இடத்துல தனியா என்ன பண்றாங்க, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இருக்கிறாங்க. இப்ப இருக்கிற ஊரு, அதை சார்ந்த மக்கள் எல்லாரும் என்ன செய்யறாங்க, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு பழக்கப்பட்டவங்க. இந்த நபர்களை எல்லாம் விட்டுட்டு மரியம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாங்க, ஒரு கிழக்கு திசை நோக்கி செல்லுகின்றார்கள். அந்த கிழக்கு திசை நோக்கி செல்லுகின்ற பொழுது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகின்றான், வத்தஹதத் மின் தூனிஹி ஹிஜாபா. அவர்கள் தமக்குள்ள என்ன செஞ்சுக்கிட்டாங்க, ஒரு ஹிஜாபை, ஒரு திரையை போட்டுக் கொண்டார்கள். அப்பதான் என்ன பண்றா, அர்சல்னா இலைஹா ரூஹனா, நம்முடைய ரூஹை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் அனுப்பினோம். இந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் இறைவனுடைய ரூஹ் என்று சொல்லக்கூடிய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்றாங்க, வராங்க. ஃபத்தமஸ்ஸலஹா பஷரன் சவியா, ஒரு மனிதராக, முழு மனிதராக அவர்கள் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு காட்சியும் அளிக்கின்றார்கள். இப்ப மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அவங்க என்ன பண்றாங்க, அவர்களை பார்த்த ஒரு பயம் ஏற்பட்டு அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கின்றார்கள். இன்னி அவுது பிர் ரஹ்மானி மின்க இன் குன்தும் தத்தகியா, உம்மை விட்டும் அளவற்ற அருளானிடமிருந்து நான் பாதுகாவல் தேடுகிறேன், நீங்கள் இரையச்சமுடையவராக இருந்தால் என்னை விட்டும் நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள் என்று அவங்க என்ன செய்யறாங்க, அந்த மனித தோற்றத்தில் உள்ள மலக்குமார்களுக்கு மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதிலளிக்கின்றார்கள். உடனே அவங்க என்ன சொல்றாங்க சொல்றாங்க இன்னமான ரசூலு ரப்பி, நான் உன்னுடைய இறைவனிடத்தில் வந்த தூதராவேன். லி அஹபலக குலாமன் சகியா, தூய்மையான ஒரு குழந்தையை பற்றி நான் உனக்கு செய்தி சொல்கிறேன். இப்ப மரியம் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு ஆச்சரியம் ஏற்படுகிறது. குழந்தையா, அண்ணா யகூனு குலாம், எனக்கு எப்படி குழந்தை பிறக்கும்? லம் எம் சசுனிய பஷரும், எந்த மனிதரும் என்னை தீண்டாத நிலையில், அலம் அகு பகையின், நான் தவறான வழியில் செல்லாத ஒரு நிலையில் எனக்கு எப்படி குழந்தை பிறக்கும் அப்படின்னு கேட்கிறாங்க. இதான இயற்கை. அதாவது ஒரு குழந்தை வேணும்னா ஆணும் பெண்ணும் சேர்ந்து இருக்கணும். இந்த இதுக்கு மாற்றமாக என்ன பண்றாங்க, வந்திருக்கக்கூடிய மனித உறவில் வந்திருக்கக்கூடிய அந்த தூதர் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நற்செய்தி சொல்கிறார்கள், உனக்கு தூய்மையான ஒரு குழந்தையை பற்றி நான் நற்செய்தி சொல்கிறேன். ஆச்சரியம் கலந்த ஒரு பயமும் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு வருது. அதை கேட்கிறாங்க, எந்த மனிதரும் என்னை தீண்டியது கிடையாது, நானும் தவறான வழியில் செல்பவளும் கிடையாது. இப்படி இருக்கக்கூடிய நிலையில் எனக்கு எப்படி குழந்தை பிறக்கும் என்று மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கின்றார்கள். அதற்கு மலக்குமார்கள் பதில் சொல்கிறார்கள், கால கதாலிக்க கால ரப்புக்க ஹுவ அலைய ஹய்யினுன், அதாவது அவ்வாறுதான் இது உன்னுடைய இறைவனுக்கு மிக எளிதான ஒன்று, மக்களுக்கு சான்றாகவும் நம்முடைய அருளாகவும் அவரை ஆக்குவதற்காக இறைவனால் தீர்மானிக்கப்பட்ட ஒன்று என்று அவர்கள் பதில் சொல்கின்றார்கள். அல்லாஹ் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எப்படி ஆக்குறதுக்காக வைக்கிறான்னா, அல்லாஹ் தெளிவாக சொல்லுகின்றான், லினஜஅலஹு ஆயத்தல் லின்னாஸ், மக்களுக்கு ஒரு அத்தாட்சியாக யார் இருப்பார் என்றால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க இருப்பாங்க. ஒரு ரஹ்மத்தன் மின்னா, அல்லாஹ்விடமிருந்து வந்த அருளாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருப்பார்கள். வகான அம்ரன் மக்லியா, அவர் இது உங்களுடைய இது வந்து அல்லாஹ்விடமிருந்து உங்களுக்கு கிடைத்த ஒரு அருள் என்று மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நற்செய்தி சொல்லப்பட்டதாக இறைவன் தன்னுடைய திருமறையில் சொல்லுகின்றான். அதே மாதிரிதான் அல்லாஹ் என்ன பண்றான், ஈசா நபியை ஆக்கி வைக்கிறான். இன்ன வரைக்கும் ஈசா நபி என்ன செய்யறாங்க, உயிரோட தான் இருக்கிறாங்க. இறுதி நாளில் மக்களுக்கு ஒரு சான்றாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருவாங்க. அதே போன்று அவர்கள் வாழ்ந்த காலகட்டத்தில் மக்களுக்கு அருளாக, உணவளிப்பவராக, குஷ்டநோயை சரி செய்யக்கூடியவராக, இறந்தவர்களை உயிர்ப்பிக்கக்கூடிய அற்புதங்களை இறைவனுடைய அனுமதியை கொண்டு நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்தார்கள். இதுதான் முதல் முதலாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொல்லப்பட்ட நற்செய்தி. இதற்கு பிறகுதான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்வாங்க, பிறப்பாங்க. அப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறப்புக்கு முன்பாகவே அவருடைய தாயாரின் மூலமாக தந்தை இல்லாமல் பிறக்கப் போகின்ற ஒரு குழந்தையை பற்றி, இயற்கைக்கு மனிதன் இயற்கை என்று எதையெல்லாம் சிந்தித்து வைத்திருக்கின்றானோ, இயற்கைக்கு அப்பாற்பட்டது என்று எதையெல்லாம் சிந்தித்து வைத்திருக்கின்றானோ, அப்படிப்பட்ட ஒரு செய்தியை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு நற்செய்தியாக நமக்கு சொல்லி காட்டுகிறான். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடர்ச்சியை நாளைக்கு பார்ப்போம். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.